Hi friends, welcome to Lotus Kitchen. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா முட்டைகோஸ் சில்லி எப்படி போட போறோம்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேவையான பொருட்கள்: முட்டைகோஸ் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக சன்னமாக கட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 3 table spoon, Maida 2 table spoon, chilli powder 1 table spoon, உப்பு தேவையான அளவு, அப்புறம் கரம் மசாலா வந்து 1 டேபிள் ஸ்பூன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட போகிறோம். ஆல்ரெடி நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கோம். அதனால் நம்ம எல்லாம் அப்படியே போட்டிருக்கிறோம். அடுத்து Maida 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கோம். நம்ம அப்படியே எல்லாத்தையும் போடுறோம். அடுத்து Chilli powder, இது நம்ம காரத்துக்கு தேவையான மாதிரி போட்டுக்கிறோம். அடுத்து கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் அப்படியே போட்டுக்கிறோம். உப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணுறோம். இதுக்கப்புறம் நான் வந்து இதிலே நல்லா மிக்ஸ் ஆன பிறகு தண்ணி லேசாக விட்டு இன்னும் மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. நம்ம மாவு யூஸ் பண்ண பண்ண நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றணும். இப்போ தண்ணி பத்தாததுனால இன்னும் கொஞ்சம் சேர்க்கிறோம். அதிகமாக தண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா முட்டைகோஸ் சில்லி நல்லா வராது. ஆனால் லைட்டாக போட்டு யூஸ் பண்ணுறோம். நம்ம மாவு இந்த மாதிரி கலந்த பிறகு நமக்கு இந்த கண்டிஷன் கிடைக்கும். இதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு சில்லி எடுக்க போகிறோம். இப்போ கடாயில் எண்ணெய் ஹீட்டான பிறகு நம்ம இந்த முட்டைகோஸ் சில்லியை போட போகிறோம்.
இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. வெந்த பிறகு நம்ம எடுக்க போகிறோம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு பிளேட்ல எடுத்து பரிமாற போகிறோம். இப்போ நமக்கு சுவையான முட்டைகோஸ் சில்லி ரெடி. நம்ம சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.